10ஆம் வகுப்பில் வரலாறு பகுதியில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை சிம்பிளாக ஷார்ட் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஷார்ட் நோட்ஸை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்து இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதை நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏற்பட்ட சமூக மாற்றங்கள் என்னென்ன, அதாவது தொழிலாளர் சார்ந்து என்னென்ன மாற்றம் நடந்திருக்கு, பெண்கள் சார்ந்து என்ன மாற்றம் நடந்தது, தமிழ் மொழி சார்ந்து என்ன மாற்றம் நடந்தது, இப்படின்னு ஒவ்வொரு கேட்டகிரி வைஸாக பேசுகிறாங்க. அதை நம்ம ஒவ்வொரு கேட்டகிரி வைஸாக பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது தமிழ் மொழி சார்ந்து என்னென்ன மாற்றம் நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தமிழ் மொழி அப்படிங்கிறது ரொம்ப பழமையான மொழி. ஆரம்ப காலத்தில் ஓலைச்சுவடியில் எழுதியிருப்பாங்க, எல்லா பாட்டும் அப்படி தான் இருந்தது. அது பிறகு புத்தகமாக மாறுது. எப்படி மாறுது? அச்சகம் உருவானதுனால மாறுது. பிரிண்டிங் வந்ததுனால தான் ஓலைச்சுவடி எல்லாமே புத்தகமாக மாற ஆரம்பித்தது. தமிழ் மொழியை பற்றி பேசும்போது ஐரோப்பிய மொழிகளை தவிர்த்து அச்சில் ஏறிய முதல் மொழி அப்படின்னா தமிழ் மொழி தான். 1578லேயே, எப்போ 1578லேயே தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிற தமிழ் புத்தகம் அச்சிடப்பட்டு கோவாவில் வெளியிடப்பட்டிருக்கு. கோவாவில் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க பிரிண்ட்டு பண்ணி. இந்த அச்சகம் இந்தியாவில் இருந்து தான் கேட்டால் இல்லை, இது வெளியில் இருந்திருக்கு. பட் 1709இல் முழுமையான அச்சகம் தமிழ்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டது. சீகன் பால்கு அப்படிங்கிறவரால் தரங்கம்பாடியில் அமைக்கப்பட்டது. அப்போ ஏகப்பட்ட புத்தகங்களை, தமிழ் புத்தகங்களை பிரிண்ட்டு பண்ணி வெளியிடுறாங்க. 1812இல் திருக்குறள் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. திருக்குறளை யார் அச்சிட்டு வெளியிட்டாங்க? இது உங்களுக்கான கேள்வி, ரொம்ப எளிமையான கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் போட்டு விடுங்க. இந்த ஓலைச்சுவடிகளை புத்தகமாக மாற்ற உதவி செஞ்சவங்க யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் முதல்ல வர்றவர் சிவை தாமோதரனார். இவர் என்ன பண்ணியிருக்காரு? ஓலைச்சுவடியில் இருந்த செயல்களை எடுத்து அதை புத்தகமாக பிரிண்ட்டு பண்ணி விட்டுருக்காரு. என்னென்ன புத்தகங்களை பிரிண்ட் பண்ணி விட்டுருக்காரு? தொல்காப்பியம், வீரசோழியம், இறையனார் அகப்பொருள், இலக்கண விளக்கம், கலித்தொகை, சூளாமணி. இந்த எல்லா புத்தகங்களையும் பிரிண்ட்டு பண்ணி வெளியிட்டவர் சிவை தாமோதரனார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உவே சாமிநாதர். உவே சாமிநாதர் எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். இவர் முத முதல்ல எந்த நூலை அச்சிட்டார் அப்படின்னா சீவக சிந்தாமணி அப்படிங்கிற நூலை 1887இல் அச்சிட்டு வெளியிட்டார். முதல் நூலாக அச்சிடப்பட்டது சீவக சிந்தாமணி. அதுக்கு பிறகு பாருங்களேன், 1889இல் பத்துப்பாட்டு, 1892இல் சிலப்பதிகாரம், 1894இல் புறநானூறு. நல்லா கவனிங்க, புறநானூறு 1894.
1895 புறப்பொருள் வெண்பாமாலை, 1898 மணிமேகலை, 1903 ஐங்குறுநூறு, 1904 பதிற்று பத்து. இந்த எல்லா புத்தகத்தையும் பிரிண்ட்டு பண்ணி வெளியிட்டவர் உவே சாமிநாதர். உவே சாமிநாதருக்கு இப்போ தான் தமிழக அரசு ஒரு சிறப்பு பண்ணாங்க. இவருடைய பிறந்த தினம் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது எந்த தினம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. மிக முக்கியமான நடப்பு நிகழ்வு, கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குற ஒரு FW Ellis. இவர் இந்தியாவை சார்ந்தவர் இல்லை, இவர் வெளிநாட்டுக்காரர். 1816 சென்னையில் இருக்கிற புனித ஜார்ஜ் கோட்டையில் ஒரு கல்லூரியை உருவாக்குனதே FW Ellis தான். இதை விட ஒரு முக்கியமான பாயிண்ட்டை கவனிங்களேன். தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தது, ஆரிய மொழி குடும்பத்தோடு தொடர்பில்லை அப்படிங்கிறத கோட்பாடாக உருவாக்குனதே எல்லிஸ் தான். நல்லா பாருங்கள், இந்த கோட்பாட்டை உருவாக்கியவர் எல்லிஸ். அதுக்கடுத்து வந்தவர் ராபர்ட் கால்டுவெல். கால்டுவெல்லை பற்றி எல்லாருக்குமே தெரியும். 1856 தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் அல்லது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலை வெளியிட்டவர் கால்டுவெல் தான். தமிழின் தொன்மையை நிலைநாட்டியவர் கால்டுவெல். இதை கண்டிப்பாக கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. தமிழின் தொன்மையை நிலைநாட்டியவர் யாருன்னு கேட்பாங்க, கால்டுவெல். அடுத்து ஆபிரகாம் பண்டிதரை பார்க்குறோம். ஆபிரகாம் பண்டிதர் தமிழ் இசைக்கு சிறப்பு பண்ணவர். தமிழ் இசை வரலாற்றை முறையாக கற்று ஆராய்ந்து, அதாவது முறையாக ஆராய்ச்சி பண்ணிட்டு பழந்தமிழர் இசை முறையை மீண்டும் உருவாக்கம் செய்ய முயற்சி பண்ணவர் ஆபிரகாம் பண்டிதர். தமிழ் இசை வரலாறு குறித்த நிறைய நூல்களையும் அவர் வெளியிட்டிருக்காரு. 1912 தஞ்சாவூரில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. சங்கீத சங்கங்க. இந்த சங்கமானது தமிழிசை இயக்கத்துடைய மையக்கருவாக உருவாகியிருக்கு. 1943 முதல் தமிழிசை மாநாடு நடத்தப்பட்டது. அதுக்கு காரணம் ஆபிரகாம் பண்டிதர். சரிங்களா? இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பரிதிமாற் கலைஞர். இவரை விகோ சூரிய நாராயண சாஸ்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பரிதிமாற் கலைஞர் அப்படிங்கிறது வடமொழி, விகோ சூரிய நாராயண சாஸ்திரி அப்படிங்கிறது தூய தமிழ் பேர். தமிழை முதன் முதல்ல செம்மொழி என்று சொன்னவர் பரிதிமாற் கலைஞர். தமிழ் செம்மொழி அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னதே பரிதிமாற் கலைஞர் தான். சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறத முதன் முதல்ல சொன்னதே இவர் தான். 14 வரி செய்யுள் வடிவத்தை தமிழில் அறிமுகம் பண்ணது பரிதிமாற் கலைஞர் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மறைமலை அடிகள்.
மறைமலை அடிகளை தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை, தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்டெல்லாம் முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை, தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் மறைமலை அடிகள். இவர் பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு இந்த ரெண்டு நூலுக்கும் விளக்க உரை எழுதியிருக்காரு. இவர் இளைஞராக இருந்தபோது சித்தாந்த தீபிகா அப்படிங்கிற பத்திரிகையில் வேலை பார்த்துருக்காரு. அதன் மூலமாக தான் இவருக்கு தமிழ் மீது ரொம்ப ஈடுபாடு வந்திருக்கு. சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு. இவருக்கு தமிழ் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வர காரணம் இவருடைய ஆசிரியர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. பி சுந்தரனார், சோமசுந்தர நாயகர். இந்த ரெண்டு பேரும் தான் அவருக்கு காரணமாக அமைஞ்சவங்க. இவர் 1916 தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தது அவருடைய மகள் தான். அவங்க மகள் பேர் நீலாம்பிகை அம்மையார். இவர் தனித்தமிழ் இயக்கத்தை ஆரம்பித்ததுனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏராளமான வடமொழி சொற்களை தமிழ் படுத்துகிறாங்க. இவருடைய அசல் பேர் வேதாச்சலம் அப்படிங்கிறது, அதை மறைமலை அடிகள் அப்படின்னு மாற்றுறாங்க. இவர் ஞானசாகரம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை நடத்திட்டு இருக்காரு. அந்த பத்திரிகையை அறிவுக்கடல் அப்படின்னு மாற்றுறாங்க. இவருடைய நிறுவனம் சமரச சன்மார்க்க சங்கம். இந்த சங்கத்தை பொதுநிலை கழகம் அப்படின்னு மாற்றிட்டாங்க. இது எல்லாமே பாருங்களேன், அதாவது வடமொழியிலிருந்து அப்படியே தமிழ் மொழிக்கு மாற்றுறது. அடுத்து திராவிடம் அப்படிங்கிற கோட்பாடு எப்படி உருவாச்சு, என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 1909 மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் அப்படிங்கிற சங்கம் உருவாக்கப்படுது. பிராமணர்கள் இல்லாதவர்கள் சங்கம் அப்படிங்கிற சங்கம் எப்போ உருவாக்கப்பட்டது? 1909. 1912 டாக்டர் சி நடேசனார் அப்படிங்கிறவர் மதராஸ் ஐக்கிய கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. மதராஸ் ஐக்கிய கழகம். இந்த ஐக்கிய கழகமானது மதராஸ் திராவிடர் சங்கம் அப்படின்னு பிற்காலத்தில் மாறுது. 1916 ஜூலை மாதத்தில் டாக்டர் சி நடேசனார் சென்னையில் இருக்கிற திருவல்லிக்கேணியில் திராவிடர் இல்லம் தங்கும் விடுதி அப்படிங்கிற பேரில் மாணவர்கள் தங்குவதற்கான ஒரு விடுதியை உருவாக்குறாரு. அந்த விடுதியில் ஒரு இலக்கிய அமைப்பும் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீதி கட்சி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீதி கட்சி அப்படிங்கிறத தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், சுருக்கமாக SILF அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏமாந்துடக்கூடாது. SILF அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கக்கூடாது, எல்லாமே இதுதான், சரிங்களா? இந்த நீதி கட்சி எப்போ உருவாச்சுன்னா 1916 நவம்பர் 20ஆம் தேதி doctor C Natesanar, sir Pitti Thyagarayar, TM Nair, Alamelu Mangai Thayarammal போன்ற 30க்கும் மேற்பட்ட பிராமணர் அல்லாத தலைவர்கள். நல்லா பாருங்கள், 30 பேருங்களாம். இந்த 30 பேரும் சேர்ந்து நீதி கட்சியை உருவாக்கியிருக்கிறாங்க 1916 நவம்பரில். 1916 டிசம்பரில் சென்னையில் இருக்கிற விக்டோரியா பொது அரங்கத்தில் பிராமணர் அல்லாதோர் அறிக்கை அப்படிங்கிற அறிக்கையை விடுறாங்க. இந்த நீதி கட்சியானது 3 முக்கியமான செய்தித்தாள்களை வெளியிடுறாங்க. தமிழில் திராவிடன், ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், தெலுங்கில் ஆந்திரா பிரகாசிகா, இப்படி 3 நியூஸ் பேப்பரை வெளியிடுறாங்க.
1920 இந்தியாவில் தேர்தல் நடக்குது. பிரிட்டிஷ்காரங்க நடத்துகிறாங்க. அந்த தேர்தலில் நீதி கட்சி போட்டியிடுது, போட்டியிட்டு வெற்றி பெறுது. இந்தியாவுடைய முதல் அமைச்சரவை சென்னையில் அமைக்கப்படுது. ஏ சுப்பராயலு அப்படிங்கிறவர் சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சராக வர்றாரு. அடுத்து 1937 வரைக்கும் நீதி கட்சி தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறாங்க. 1937 தான் காங்கிரஸ் முதல் முறையாக தேர்தலில் நிற்கிது, வெற்றியும் பெறுது. அதுக்கு பின்னாடி காங்கிரஸ் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வருது. நீதி கட்சியானது படிப்படியாக வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. நீதி கட்சி நிறைய சீர்திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. இந்த சீர்திருத்தம் தான் ரொம்ப முக்கியங்க. TNPSCயில் இதைத்தான் கேட்பாங்க, ரொம்ப ஹைலைட் பண்ணி பாருங்கள். 1921 நீதி கட்சி தான் பெண்கள் தேர்தலில் பங்கெடுக்கலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க 1921. அதன்படி தான் 1926 டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. எப்போது? 1926. அடுத்து பாருங்கள், 1921 செப்டம்பர் 16லையும் 1922 ஆகஸ்ட் 15லையும் இரண்டு வகுப்பு வாரி அரசாணைகள் நீதி கட்சியால் வெளியிடப்படுது. 1923 மாணவர்களுக்காக, அதாவது பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக தங்கும் விடுதிகள் உருவாக்கப்பட்டது. எப்போது? 1923. 1924 பணியாளர் தேர்வு வாரியத்தை உருவாக்குறாங்க. பணியாளர் தேர்வு வாரியம் அது 1929 பிரிட்டிஷ் கவர்மெண்டால் பொது பணியாளர் தேர்வு ஆணையமாக மாறுது. நல்லா கவனிங்க, பணியாளர் தேர்வு வாரியம் அப்படிங்கிறது 1924, பொது பணியாளர் தேர்வு ஆணையம் அப்படிங்கிறது 1929. 1926 இந்து சமய அறநிலைய சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது எல்லாமே முக்கியங்க. கண்டிப்பாக இந்த ஏரியாவிலேருந்து தான் கொஸ்டின் வரும். ஸோ நல்லா பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சமூகம் சார்ந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய இயக்கம் சுயமரியாதை இயக்கம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் சொல்லுவாங்க. பெரியார், தந்தை பெரியார் தான் உருவாக்குனார். தந்தை பெரியார் அவர்களை பற்றி செப்பரேட்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அவரை பற்றி ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. நியூ சமச்சீர் புத்தகத்துலையும் இருக்குது, பழைய சமச்சீர் புத்தகத்துலையும் இருக்குது. எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் நான் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஜஸ்ட்டு சுருக்கமாக பார்க்கலாம். தந்தை பெரியார் அவர்கள் 1918 1919 ஈரோட்டின் நகரசபை தலைவராக பதவி வகிச்சிருக்காரு. ராஜாஜியுடைய முயற்சியால் தந்தை பெரியார் அவர்களும் பி வரதராசுலு அவர்களும் காங்கிரஸில் சேர்றாங்க. 1924 வைக்கம் அப்படிங்கிற இடத்துல போராட்டம் நடக்குது. அந்த போராட்ட ஆரம்ப காலத்தில் ஜார்ஜ் ஜோசப் இவர் தான் அந்த போராட்டத்தை ஆரம்ப காலத்தில் துவக்கி வச்சிருப்பார். பிறகு தந்தை பெரியார் போய் அந்த போராட்டத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பார். அதனால் இவருக்கு வைக்கம் வீரர் அப்படிங்கிற பேரும் வந்திருக்கும்.
அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் ஒத்து வரல. என்ன காரணம்னா, சேரன் மாதேவி அப்படிங்கிற இடத்துல ஒரு குருகுல பள்ளியை காங்கிரஸ் கட்சிக்காரங்க நடத்திட்டு இருந்தாங்க. யார் நடத்துனாங்கன்னா வாவே சுப்பிரமணியம் நடத்தினார். அங்கே உணவு உண்ணும் பகுதியில் சாதி பாகுபாடு இருக்கிறத பார்த்துட்டு தந்தை பெரியார் அவர்கள் மனசு வெறுத்து போகிறாரு. இனிமேல் நம்ம காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. 1925 காஞ்சிபுரத்தில் காங்கிரஸுடைய வருடாந்திர மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் பிராமணர் அல்லாதவர்களுக்கும் நம்ம இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற தீர்மானத்தை கொண்டு வராரு. அந்த தீர்மானத்தை காங்கிரஸ் கட்சிக்காரங்களை ஏற்கல. அதனால் காங்கிரஸ் கட்சியை விட்டு 1925 வெளியே வராரு. 1925 சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற இயக்கத்தை உருவாக்குறாரு. அந்த இயக்கத்தின் மூலமாக 5 நியூஸ் பேப்பரை வெளியிட்டார் தொடர்ச்சியாக. இந்த 5 நியூஸ் பேப்பரை பற்றியும் போன குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. எந்தெந்த பத்திரிகை எந்த ஆண்டில் வெளிவந்தது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. 1925 குடியரசு அப்படிங்கிற பத்திரிகை வந்தது. 1928 ரிவோல்ட்டு, 1933 புரட்சி, 1934 பகுத்தறிவு, 1935 விடுதலை. இந்த 5 பத்திரிகையும் தொடர்ச்சியாக வெளிவந்தது. இதில் சுயமரியாதை இயக்கத்துடைய அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் அஃபீஷியல் நியூஸ் பேப்பர் அப்படிங்கிறது குடியரசு தான். இந்த 5 இதழ்கள்லையும் சித்திரபுத்திரன் அப்படிங்கிற புனை பெயரில் அப்பப்போ தந்தை பெரியார் அவர்கள் வந்து சில கட்டுரையை எழுதிட்டு இருந்திருக்காரு. 1937, 1939 இந்த காலகட்டத்தில் ராஜாஜி அவர்கள் வந்து சென்னையில் வந்து காங்கிரஸ் அரசாங்கத்தை உருவாக்கியிருப்பார். அப்போ இந்தி மொழி வந்து கட்டாய பாடமாக பள்ளியில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். அதை எதிர்த்து இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தை தந்தை பெரியார் அவர்கள் தான் நடத்துவார். தந்தை பெரியாரை வந்து சிறையில் அடைச்சிருவாங்க. சிறையில் இருந்தபோது நீதி கட்சியின் தலைவராக தந்தை பெரியார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார். நீதி கட்சி அவருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடும். நீதி கட்சியை 1944 சேலத்தில் நடந்த மாநாட்டில் திராவிடர் கழகம் அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணுவாங்க. எங்கே மாற்றம் பண்ணுவாங்க? சேலத்தில் மாற்றம் பண்ணுவாங்க. அந்த திராவிடர் கழகம் அப்படிங்கிற பேரை பரிந்துரை பண்ணது யார்? இதை ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான கேள்வி, கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. சுயமரியாதை இயக்கத்துடைய சொற்பொழிவுகளின் மையப்பொருளாக இருந்தது இனம். அதாவது தமிழ் இனம், திராவிடர் இனம் அப்படிங்கிற கோட்பாடு தான் அவர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அவர் எந்த இடத்துலையும் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி பேசவே இல்லை, கம்யூனிட்டியை ஆதரிக்கவும் இல்லை. டாக்டர் BR Ambedkar அவர்கள் சாதி ஒழிப்பு அப்படிங்கிற புத்தகத்தை எழுதுறாரு. எப்போன்னா 1936. இந்த புத்தகத்தை 1936 வெளிவந்த உடனே தமிழில் பதிப்பிச்சு வெளியிட்டது தந்தை பெரியார் அவர்கள் தான். சாதியை பற்றி சொல்லும்போது ஒரு பாயிண்டை சொல்கிறாரு பாருங்க. சமயத்தின் இடத்தில் பகுத்தறிவு வைக்கப்பட வேண்டும்.
சமயத்துடைய இடத்துல பகுத்தறிவை வைங்க. சமயம் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டாவே மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இவர் இந்து மதத்தில் மட்டும்தான் நிறைய சீர்திருத்தங்களை சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இவர் முஸ்லீம் மதத்திலையும் சில சீர்திருத்தங்களை சொல்லியிருக்காரு. துருக்கியில் ஒரு முஸ்லீம் தலைவர் இருந்தாருங்க, முஸ்தபா கமால் பாட்சா. அவரையும் ஆப்கானிஸ்தானில் ஒருத்தர் இருந்தார், அமானுல்லா கான். இந்த ரெண்டு பேரையும் திராவிட முஸ்லீம்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. 1929 முதல் சுயமரியாதை மாநாடு நடக்குது. எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் போட்டுடுங்க. இந்த சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நிலை குறித்து குரல் எழுப்புறாரு தந்தை பெரியார் அவர்கள். திருமணம் செய்து கொடுப்பது அப்படிங்கிற வார்த்தையை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக திருக்குறளில் இருக்கிற வாழ்க்கை துணை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்கன்னு சொல்கிறாரு. பெரியார் எழுதிய புத்தகங்களில் மிக முக்கியமான புத்தகம் பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகம். என்ன காரணம் அப்படின்னா சொத்துரிமை இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதனால் தமிழ்நாடு அரசு 1989 தான் தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்து பெண்களுக்கும் சொத்தில் சம பங்கு உண்டு அப்படிங்கிறத சொன்னாங்க. குடும்ப கட்டுப்பாடு முறை, கருத்தடை முறை இதை வந்து பெரியார் வலியுறுத்தியிருக்காரு. தாய்மை என்பது பெண்ணுக்கு பெருஞ்சுமையாக உள்ளது அப்படின்னும் பெரியார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான தலைவர் இரட்டைமலை சீனிவாசன். இவரை பற்றியும் நம்ம செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இவரை பிரபலமாக தாத்தா அப்படின்னு அழைப்பாங்க. தாத்தா அப்படின்னாவே இரட்டைமலை சீனிவாசன் தான். 1859 காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். 1893 ஆதி திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கினார். ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்பு, சென்னை மாகாண ஒடுக்கப்பட்ட வகுப்பாரின் கூட்டமைப்பு அப்படிங்கிற ரெண்டு அமைப்புடைய தலைவராக இவர் இருந்திருக்காரு. தென்னாப்பிரிக்கா போய் அங்கே காந்தியடிகளை சந்திச்சிருக்காரு. நல்லா பாருங்க, காந்தியடிகளை எங்கே சந்திச்சாரு? தென்னாப்பிரிக்காவுக்கு போய் சந்திச்சிருக்காரு. காந்தியடிகளோட ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காரு. அம்பேத்கர் அவர்கள் கூடயும் நெருக்கமாக இருந்திருக்காரு. 1923 சென்னை மகாஜன சபையுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. 1930 1931 லண்டனில் முதலாவது மற்றும் இரண்டாவது வட்டமேஜை மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டார். 1932 பூனா ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்களில் இவரும் ஒருத்தர். இவருடைய தன்னலமற்ற சேவைக்காக 1926 ராவ் சாஹிப் அப்படிங்கிற பட்டம், 1930 ராவ் பகதூர் அப்படிங்கிற பட்டம், 1936 திவான் பகதூர் அப்படிங்கிற பட்டம். இந்த பட்டங்கள் எல்லாமே ஆங்கில அரசால் கொடுக்கப்பட்ட பட்டங்கள். இப்படி பட்டம் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாற ஒரு சுயசரிதியை எழுதியிருக்காரு. அதுக்கு பேர் ஜிவிஎஸ் சரித சுருக்கம். 1939 அது புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைவர் மயிலை சின்னத்தம்பி ராஜா. இவரை மக்கள் சுருக்கமாக MC ராஜா அப்படின்னு அழைப்பாங்க.
நீதி கட்சி உருவாக்குனாங்கல்ல, அந்த 30 பேரில் இவரும் ஒருத்தர். 1920 1926 காலகட்டத்தில் சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர். ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் MC ராஜா அவர்கள் தான். சென்னை சட்டசபையில் நீதி கட்சியுடைய துணைத் தலைவராக இருந்திருக்காரு. ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரர் அப்படிங்கிற வார்த்தைகளை ஒடுக்கப்பட்ட வகுப்பு மக்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. 1928 அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படிங்கிற அமைப்பு உருவாக்கி நீண்ட காலம் அதனுடைய தலைவராக இருக்கார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொழிலாளர் சார்ந்த சீர்திருத்தங்கள். சென்னையில் பிபி வாடியா, மா சிங்காரவேலர், திரு we Kalyana Sundaranar இவங்க எல்லாமே சேர்ந்து தொழிலாளர் சங்கத்தை அமைக்க நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் 1918 இந்தியாவின் முதல் தொழிற்சங்கமான சென்னை தொழிலாளர் சங்கம், மெட்ராஸ் லேபர் யூனியன் சென்னையில் அமைக்கப்பட்டது. 1920 அக்டோபர் 31ஆம் தேதி அகில இந்திய தொழிலாளர் சங்கத்துடைய முதல் மாநாடு பம்பாயில் நடந்தது. தொழிலாளர்களை பற்றி பேசும்போது நமக்கு நினைவுக்கு வர்றவர் மா சிங்காரவேலர். இவரை பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஆக மொத்தம் எல்லாரை பற்றியும் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துறேன், பார்த்துக்கோங்க. மா சிங்காரவேலர் அவர்கள் தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி. இவருக்கு பல மொழிகள் தெரியுங்க. தமிழ் தெரியும், ஆங்கிலம் தெரியும், உருது தெரியும், இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு, ரஷ்யன் போன்ற பல மொழிகள் தெரியும். Karl Marx, Charles Darwin, Herbert Spencer, Albert Einstein இவங்களுடைய கருத்துக்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் மா சிங்காரவேலர். 1923 முதல் முறையாக இந்தியாவிலேயே மே தினத்தை கொண்டாடியவர் இவர்தான். தொழிலாளர்களின் பிரச்சனையை பற்றி வெளிப்படுத்துறதுக்காக தொழிலாளன், ஒர்க்கர் அப்படிங்கிற பத்திரிகையும் வெளியிட்டிருக்காருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெண்கள் சார்ந்த சீர்திருத்தங்கள். நிறைய பெண்கள் அமைப்பும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்திய பெண்கள் சங்கம் WIAன்னு சொல்லுவாங்க, இது உருவாக்கப்பட்டிருக்குது. அகில இந்திய பெண்கள் மாநாடு ALWCன்னு சொல்லுவாங்க, இது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்திய பெண்கள் சங்கம் 1917 உருவாக்கப்பட்டது. உருவாக்குனது 3 பேருங்க. Annie Besant, Dorothy Jinarajadasa, Margaret Cousins. இந்த 3 பேரும் சேர்ந்து உருவாக்குனாங்க. இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா சென்னையில் அடையாறில் இருக்குதுங்க. இந்த இந்திய பெண்கள் சங்கமானது 1927 அகில இந்திய பெண்கள் மாநாடு அந்த மாநாட்டை நடத்துகிறாங்க. எதுக்காக நடத்துகிறாங்கன்னா பெண் கல்வி குறித்த பிரச்சனையை பேசுகிறதுக்காக இந்த மாநாட்டை நடத்துகிறாங்க. இந்த பெண்களை பற்றி பேசும்போது டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். 1930 சென்னை சட்டமன்றத்தில் சென்னை மாகாணத்தில் இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது அப்படிங்கிற மசோதாவை அறிமுகப்படுத்தினார். இந்த மசோதா தான் தேவதாசி ஒழிப்பு சட்ட மசோதாவாக வருதுங்க. மதராஸ் தேவதாசி சட்டம் அதை அர்ப்பணிப்பதை தடுத்தல் சட்டம் 1947 சட்டமாக உருவாக்கப்படுது. தேவதாசி முறை ஒழிக்கப்படுது. இது வரைக்கும் நம்ம ஷார்ட் நோட்ஸை பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஷின் பார்க்கலாங்களா? முதல்ல பார்க்க போகிறது சரியான விடையை தேர்வு செய்க. முதல் கேள்வி, 1709 தரங்கம்பாடியில் ஒரு முழுமையான அச்சகத்தை உருவாக்கியவர் யார்? இதுதான் கேள்வி. யார் உருவாக்குனாங்க? சீகன் பால்கு தான் உருவாக்குனாங்க. இரண்டாவது கேள்வி, 1893 ஆதி திராவிட மகாஜன சபை, இந்த சபையை உருவாக்குனது யாருன்னு கேட்குறாங்க. யார் உருவாக்குனாங்க? விடை இரட்டைமலை சீனிவாசன். மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விடை 1918 உருவாக்கப்பட்டிருக்கும். நான்காவது கேள்வி, அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் நிறுவப்பட்டது என்ன? நிறுவப்பட்டது பணியாளர் தேர்வு வாரியம். ஐந்தாவது கேள்வி, சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து முதல் முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருங்க? விடை MC ராஜா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வியை பாருங்க. முதன் முதலாக அச்சேறிய ஐரோப்பிய மொழி அல்லாத மொழி தமிழ் ஆகும். இரண்டாவது கேள்வி, புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் யார்? FW Ellis. மூன்றாவது கேள்வியை பாருங்க. தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை என கருதப்படுகிறார் யார்? மறைமலை அடிகள். நான்காவது பாருங்க, தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை முதலில் அங்கீகரித்தது என்ன அப்படின்னு கேட்டால் நீதி கட்சி தான். ஐந்தாவது கேள்வியை பாருங்க. சூரிய நாராயண சாஸ்திரி என்னும் பெயர் எப்படி மாற்றப்பட்டது? பரிதிமாற் கலைஞர் என மாற்றம் பெற்றது. ஆறாவது கேள்வியை பாருங்க. தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் யார்? ஆபிரகாம் பண்டிதர். ஏழாவது கேள்வியை பாருங்க. இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் முத்துலட்சுமி ஆவார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியான கூற்றை தேர்வு செய்யவும். கீழே பாருங்கள், 4 கூற்று கொடுத்துருக்காங்க. எது சரியான கூற்றுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. வாசிக்கட்டுமா? முதல் கூற்று பாருங்க. தொடக்க கால தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றான திருக்குறள் 1812 வெளியிடப்பட்டது. இது கரெக்டு. இரண்டாவது கூற்று பாருங்க. பனையோலைகளில் எழுதப்பெற்ற பல்வேறு தமிழ் இலக்கண இலக்கிய கையெழுத்து பிரதிகளை மறைமலையடிகள் சேகரித்து தொகுத்தாருன்னு கொடுத்துருக்காங்க. இவர் தொகுத்தாருன்னு கேட்டால் இவர் தொகுக்கவில்லை, தவறு. மூன்றாவது கூற்று பாருங்க. ராபர்ட் கால்டுவெல் திராவிட மொழிகளுக்கும் சமஸ்கிருதத்திற்கும் இடையில் இல்லாத ஒப்புமை திராவிட மொழிகளுக்கு இடையே நெருக்கமாக நிலவுவதை நிரூபித்தார். தமிழின் தொன்மையையும் நிரூபித்தார். இது கரெக்டு. நான்காவது கூற்று பாருங்க. திருவி கல்யாணசுந்தரம் தொழிற்சங்க இயக்கத்தின் தொடக்க கால முன்னோடியாக இருந்தார்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. பிபி வாடியா தான் இருந்திருப்பார். அப்போ சரியானது அப்படிங்கிறது 1 மற்றும் 3 தான் சரி.
அடுத்து இரண்டாவது கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: சென்னை மாகாணத்தில் 1920 முதல் 1937 வரை நீதி கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது. கூற்று கரெக்டானு கேட்டால் கரெக்டு தான், ஆம் கரெக்டு. காரணம், இக்காலகட்டத்தில் இரட்டை ஆட்சிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தை புறக்கணித்தது. கரெக்டானு கேட்டால் கரெக்டு. கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. சரிங்களா? அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட வீடியோ முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி 10ஆம் வகுப்புக்கு நம்ம ஷார்ட் நோட்ஸாக போட்டிருக்கிறோம். எல்லா பாடத்துக்கும் போட்டுட்டோம். புவியியலுக்கும் போட்டுட்டோம், வரலாறுக்கும் போட்டுட்டோம், குடிமையிலுக்கும் போட்டுட்டோம், பொருளாதாரத்துக்கும் போட்டுட்டோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க் கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டு எல்லா இடத்துலையும் லிங்க் கொடுத்துட்றேன். எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி பாருங்கள். பொறுத்துக. திராவிடர் இல்லம் உருவாக்கியவர் நடேசனார். தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் சிங்காரவேலர். தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் மறைமலையடிகள். ஜிபிஎஸ் சரித சுருக்கம் இந்த புத்தகத்தை எழுதியவர் இரட்டைமலை சீனிவாசன்.